அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா பொருநராற்றுப்படையை மையமிட்டு ஒரு 4 தெரிவுகள்ல ஒரு வினா கேட்டிருந்தாங்க. அப்ப அதுல முதல்ல ஆப்ஷன் ஏவுல பாருங்க, சோழன் கரிகாலனின் சிறப்பை கூறுவது. ஆப்ஷன் பி 248 அடிகளை உடையது. ஆப்ஷன் சி காவிரியாற்றின் பெருமையை விளக்குவது. ஆப்ஷன் டி 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்டது. அப்ப இந்த 4 தெரிவுகள்ல எந்த தெரிவு பொருநராற்றுப்படைக்கு பொருந்தாதது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப நம்ம அந்த தெரிவுக்கான விளக்கத்தோட நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, முதல்ல ஆப்ஷன் ஏவை பார்க்கலாம். சோழன் கரிகாலனின் சிறப்பை கூறுவது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தாங்க, அந்த தெரிவுகளை கொடுத்திருந்தாங்க. அப்ப பாருங்க, கூகுள நம்ம தேடும்போது சோழன் கரிகாலனின் சிறப்புகளை கூறக்கூடிய முக்கியமான நூல்கள் எது அப்படின்னா பொருநராற்றுப்படை அதுல இடம்பெற்றிருக்கு. கூடவே பட்டினப்பாலை, சிலப்பதிகாரமும் வருது. நம்மளுக்கு தேவை பொருநராற்றுப்படை. அப்ப இந்த தெரிவு வந்து சரியானது. இப்ப அடுத்ததான் இரண்டாவது தெரிவை பார்க்கலாம். 248 அடிகளை உடையதுதான் இரண்டாவது தெரிவு. பாருங்க, பொருநராற்றுப்படையினுடைய அடிகள்ல எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 248 அடிகள். அதுலயும் குறிப்பா ஆசிரியப்பாவால அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த தெரிவும் சரி. மூன்றாவதாக பாருங்க, காவிரி ஆற்றின் பெருமையை விளக்குவது அப்படின்றது மூன்றாவது ஆப்ஷன். இப்ப பாருங்க, காவிரி ஆற்றினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய நூல்கள் பல இருக்கு. அதுல பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, அதனுடைய அடுத்த கட்டத்துல பொருநராற்றுப்படையும் இடம்பெற்றிருக்கு, கம்பராமாயணம் போறது. அப்ப இந்த தெரிவும் சரியான பதில் தான். இப்ப ஆப்ஷன் டி கடைசியா இடம்பெற்ற தெரிவை பார்ப்போம். 10 பாட்டுல மிக குறைந்த அடிகளை கொண்டது எது அப்படின்னு ஒரு தெரிவு கொடுத்திருந்தாங்க. அவ 10 பாட்டு நூல்கள்ல மிக சிறிய நூல் எதுனா முல்லைப்பாட்டு. ஏன்னா அது 103 அடிகளை கொண்டது. இங்க கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். 10 பாட்டு நூல்கள்ல மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுனா அது முல்லைப்பாட்டு தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஆற்றுப்படை நூல்கள்ல ரொம்ப குறைவான அடிகளை கொண்டது எது அப்படின்னு கேட்டிருந்தா பொருநராற்றுப்படை இங்க சரியா இருந்திருக்கும். அதுக்கு மாறா 10 பாட்டு நூல்கள்ல மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இது வந்து தவறானது. அப்ப இந்த வினாவிற்கான தெரிவுகள் எப்படி அமையும்னா ஏ, பி, சி இந்த 3 மட்டும் சரி. நான்காவதா கேட்கப்பட்ட டி வந்து தவறு. நன்றி.